ஹலோ, இன்று மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது குற்றப்பதிவு ஒரு பெரிய ஆபத்து. ஒரு குற்ற வழக்கில் புகார், போலீஸ் காவலில் விசாரணை, கிரிமினல் வழக்கில் நீங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலும், எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் வழக்கு முடிக்கப்பட்டிருந்தால் உங்கள் பெயர் TAJ கோப்பில் உள்ளிடப்படும். ஆனால் நீங்கள் குடியிருப்பு அனுமதி புதுப்பித்தல், அந்தஸ்து மாற்றம் அல்லது குடியுரிமை கோர முயற்சி செய்யும் போது நிர்வாகம் Prefecture இந்த பதிவை பரிசீலித்து நீங்கள் குற்றமற்றவராக இருந்தாலும் உங்கள் கோரிக்கையை மறுக்கலாம் அல்லது O Q T A நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு வழங்கலாம். அதனால் அனைத்து அரசு நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு முன் கட்டாயமாக சம்பந்தப்பட்டவர்கள் இன்று B இரண்டு குற்றப்பதிவும் TAJ பதிவும் அழிக்கக் கோருவது அவசியம். TAJ மற்றும் B இரண்டு குற்றப்பதிவு அழிப்பதற்கு T S A உங்களுக்கு சட்ட ரீதியாக உதவுகிறது. விசா மறுப்பு, சொர்த்தி விசா, டுப்ளின் மறுப்பு, விமான நிலைய தடுப்பு காவல், மேலும் அனைத்து விதமான சட்ட தீர்வுகளுக்கு இனி காத்திருக்க வேண்டாம். எங்கள் ஒழுங்குமுறை சட்ட சேவைகளைப் பற்றி மேலும் அறிய இன்றே T S A சட்ட சேவைகளை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது எழுபது எழுபது பூஜ்ஜியம் நான்கு அறுபத்தி நான்கு.